Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரொம்ப ஆசை ஆசையாக தான் பெண் குழந்தைக்கும் சரி ஆண் குழந்தைக்கும் சரி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். வசதி வாய்ப்பை பார்க்குறோம். நம்ம வேறு எதை நம்ம பார்க்குறோம் சொல்லுங்கள்? ஆணுங்க சரி பெண்ணுக்கு சரி வசதியான இடமான்னு பார்த்து மட்டும் கல்யாணம் முடிச்சு வைக்கிறோமா? வேறு எதையும் பார்க்குறது இல்லையா? அதுக்கு யார் காரணம்? அந்த குழந்தைகளுக்கு காரணமா இல்லை நம்ம தான் காரணமா? அதை பற்றி பார்க்கலாமா?
கல்யாண வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கைங்கிறது கடைசி அத்தியாயம் கிடையாது. இது நம்ம வாழ்க்கையில் இது ஒரு பகுதி, அவ்வளோதான். இதையும் தாண்டி நம்மளுக்கு வாழ்க்கை எவ்வளவோ இருக்குது.
பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கும்போதே பிள்ளைங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் அதுகளுக்கு வரும், சரியா? அது தீர்த்து வைக்கிற பிரச்சனை இருந்தால் தாய் தந்தைகள் வந்து கொஞ்சம் தீர்த்து வைக்க பார்க்கணும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தீர்த்து வைக்க பார்க்கணும். இன்னொன்று, நம்ம வந்து படிப்பு இருக்கா, அந்தஸ்து இருக்கா, வசதி இருக்கான்னு பார்த்து நம்ம பெண் குழந்தைகளை கொடுக்குறோம். அதே மாதிரி ஆண் குழந்தைகளையும் அதே மாதிரி அந்த பெண் வீட்டை நல்லா வசதியாக இருக்கான்னு பார்த்து கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து என்ன மன ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு ஆண்மை இருக்குதா இல்லையா, இல்லை அவங்க மன உளைச்சல்ல எதுவும் ஆளாயிருக்காங்களா, நம்ம செக் பண்ணி பார்க்குறதே கிடையாது. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எய்ட்ஸ் மட்டும் இருக்காண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்த்து ஒரு இது கொடுப்பாங்க. அப்புறம் தான் அவங்க வந்து நிக்கா பண்ண முடியும். அதே நேரத்தில் இந்த இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிற இது வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உள்ள குழந்தைகள்லாம் வந்து தாய் தந்தையை பார்த்து தான் வளர்ந்துச்சுங்க, ஆணும் சரி பெண்ணும் சரி, ஓகேயா? ஆனால் இப்போ வந்து ஃபோனை பார்த்து தான் எல்லா குழந்தைகளுமே வளருதுங்க. அந்த ஃபோனில் என்ன சொல்கிறாங்களோ அதான் அதுகளுக்கு வேத வாக்காக இருக்குது. அது நல்லதாக கெட்டதாண்டு அதுகளுக்கு ஆராய்ச்சி பண்ணவே முடியலை. இந்த காலத்தில் இருக்கிற தாய் தந்தைகள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக குழந்தைகளை வளர்க்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் பாட்டியம்மா, எங்கள் அம்மா, நாங்கள்லாம் வளர்கிற காலத்தில் ஃபோன் அந்த அளவுக்கு கிடையாது. என்றைக்கு இந்த ஃபோனு இந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சோ, பிள்ளைங்களும் கெட்டு போகிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே வழி இருக்குது. இந்த ஃபோனு தான் முக்கிய காரணம் கெடுறதுக்கு. அதுகளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியலை. எது வருதோ அதை பார்க்குதுங்க. அதுக்கு அதுங்க என்ன செய்யுதுங்க, அடிமையாயிருதுங்க. இவ்வளோ தான் அந்த மாதிரி நடக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் எப்படி எப்படின்னு நீங்கள் கவனிச்சுக்கிறணும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டுக்கிறணும். இவங்களுடைய குணாதிசயத்தை பற்றி கேட்டுக்கிறணும். நம்ம ஆணையும் ஒழுக்கமாக வளர்க்கணும், பெண்ணையும் ஒழுக்கமாக வளர்க்கணும். எவ்வளோ தைரியமாக கொடுத்து வளர்த்தாலும் சரி, பெண் இப்படித்தான் ஆண் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. கல்யாண வாழ்க்கைக்கு நுழைஞ்சிருச்சுன்னா தாம்பத்தியத்தை எவ்வளோ இலகுவாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும்.
ஆரம்ப காலத்துக்குள்ளெல்லாம் நம்ம வந்து மாமன் மகன், அத்தை மகன், அப்படி சித்தப்பா, அந்த மாதிரி உள்ள உறவுகளுக்கு நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். சரியா? ஆணையும் சரி பெண்ணையும் சரி அந்த மாதிரி உறவுக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அப்போ இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம வந்து பார்த்து தான் வளர்றோம். அவங்க பார்த்து வளர்றோம், நம்மளை பார்த்து அவங்க வளர்றாங்க. நம்மளுக்கு அந்த பயலை பற்றி தெரியும், அந்த பொண்ணை பற்றி தெரியும். அப்போ நம்ம தைரியமாக கல்யாணம் வச்சு கொடுக்கலாம். ஆனால் இப்போ வந்து எல்லாமே புரோக்கர் மூலியமாக தான் நம்ம எல்லாமே அசலில் போகிறதுனால அதை வந்து 1க்கு 10 தடவை நீங்கள் செக் பண்ணி தான் நீங்கள் வந்து கல்யாண வாழ்க்கைக்கு உங்கள் குழந்தைகளை நுழைக்கணும்.
அதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ ஆம்பளை பிள்ளைங்க என்ன செய்வாங்க? அவங்க தாயிட்ட ஒரு சில விஷயத்த சொல்லாதுங்க. ஆனால் வந்து தகப்பன்ட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ணன் தம்பியில் இருந்தால், அண்ணன் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், ஓகேயா? இல்லைண்டா அக்கா மாப்பிள்ளை, தங்கச்சி மாப்பிள்ளை இருந்தால் சில பேருங்க ஷேர் பண்ணுவாங்க. இல்லைண்டா தாய் மாமன் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக யாரோட நெருக்கமாக பேசுதுங்களோ ஆண்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி பெண்கள் என்ன செய்வாங்க? அக்கா இருந்துச்சு அப்படின்னா அக்காட்ட ஷேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா பெரிய மாமாக்கா சின்ன மாமாக்கா இருந்தாங்கன்னா அவங்க இவங்களோட கொஞ்சம் மூத்தவங்களா இருந்தால் அவங்களோட இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணுவாங்க. இல்லையா ஒரே வழி தாயிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. அந்த தாய் என்ன செய்யணும்? நம்ம பெண் குழந்தை ஏதோ ஒன்று சொல்லுதே, என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம காது கொடுத்து முழுசாக கேட்கணும். அப்படித்தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, அட்ஜஸ்ட் பண்ணுங்கிற வார்த்தையை இனிமேல் எந்த ஒரு தாய் தந்தையுமே நீங்கள் வந்து உபயோகிக்காதீங்க. ஆணுக்கும் உபயோகிக்காதீங்க, பெண்ணுக்கும் உபயோகிக்காதீங்க. நம்ம இயற்கையாக வந்து இப்போ பெண் குழந்தைக்கு வந்து ஆண் குழந்தைக்கு சரி இப்போ வரணும்னு பார்க்கும்போது எப்படி பார்க்குறோம்? வெளியில் உள்ள ஆளுகளை தான் பார்க்குறோம். சொந்த பந்தத்துக்குள்ள இப்போ கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறோம், ஓகேயா? அப்போ அந்த பிள்ளை என்ன படிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம், எப்படி குடும்பம்னு பார்க்குறோம், அவ்வளோதான். அதை தான் பார்க்குறோம். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அதை தான் பார்க்குறோம். என்ன வேலை செய்கிறாங்க அதை தான் பார்க்குறோம். அதையும் தாண்டி அவன் மன ரீதியாக அந்த பெண்ணும் சரி ஆணும் சரி பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்குறோமா? பார்க்குறது கிடையாது. அவங்க வந்து மன ரீதியாக அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோமா? பார்க்குறது கிடையாது. இன்னொன்று, அவங்களுக்கு ஆண்களுக்கு ஆண்மை இருக்கான்னு பார்க்குறோமா? பார்க்குறது கிடையாது. ஆனால் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எய்ட்ஸ் இருக்கான்னு மட்டும் பார்க்குறாங்கப்பா. அதை மட்டும் செக் பண்ணி சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க. மற்றபடி இந்த ரெண்டுமே பார்க்குறது கிடையாது. எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணி ஒரே வாரத்தில் திரும்பி வந்த பிள்ளைங்க ஆணும் இருக்குது பெண்ணும் இருக்குது. சில நேரத்தில் பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் மன ரீதியாக பிரச்சனையாக இருக்குது, ஆண்கள் வாழ்க்கை நடத்த முடியலை. அதே நேரத்தில் சில பேருக்கு வந்து ஆண்கள் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெண்களால் வாழ்க்கை நடத்த முடியலை. எவ்வளோ பிள்ளைங்க வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கு தெரியுமா? அவ்வளோதான். அப்போ நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணி நம்ம என்ன பார்க்குறோம்? வசதி வாய்ப்பு இருக்கா, படிச்சிருக்காங்களா, என்ன படிச்சிருக்காங்க, வீடு இருக்கா, கார் இருக்கா, ஓகே, உனக்கு என்ன வேலை இருக்குது, எவ்வளோ சம்பளம், அதை தான் பார்க்குறோம். இதை நம்ம செக் பண்ணுறோமா? செக் பண்ண மாட்டேங்கிறோம். ஆனால் வாழ்க்கைக்கு தேவை இதுதான். காசு பணம் வந்து ரெண்டு பிள்ளைங்களுமே படிச்சிருக்காங்க, காசு தேடிக்கிறலாம், வருமானத்தை தேடிக்கிறலாம், வசதி வாய்ப்பை தேடிக்கிறலாம். நல்ல மனிதனை நல்ல மனுஷனை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நல்ல பொண்ணை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். அதுவே அவங்களா காதல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அது வேறு கணக்கு. அவங்க விரும்பி பார்த்து கல்யாணம் வைப்பாங்க. அதுவும் எத்தனையோ குடும்பம் எத்தனையோ பிள்ளைங்களுடைய வாழ்க்கை அதுவும் சீரழிஞ்சு தான் போகுது காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறதும். நீங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முதல்ல ஒரு சில இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. இன்னொன்று, கல்யாணங்கிறது கடைசி கட்டம் கிடையாது. இது வந்து வாழ்க்கையில் ஒரு பகுதி, அவ்வளோதான். இன்னொன்று, தாய் தந்தைகள் வந்து அப்போ நான் எங்கள் காலத்தெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு பிரச்சனை ஓஞ்சிடுச்சுன்னு சொன்ன காலம் போய் இதுக்கு இப்போ உள்ள காலத்துக்கு எப்படி தெரியுமா, கல்யாணம் முடிச்சோன்னே தான் பிரச்சனைகளே வருது. நம்ம நினப்போம் சரி, இப்போ ஆம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியாச்சுப்பா, இனிமேல் அவள் பார்த்துக்குருவான்னு நினப்போம். பிரச்சனைகளை வந்து அப்போ தான் புதுசாக புது புது பிரச்சனை வரும். அதே மாதிரி பெண் குழந்தையும் சரி, கல்யாணம் வச்சாச்சுப்பா, மாமியார் வீட்டுக்கு அனுப்பியாச்சு, இனிமேல் அவங்க வாழ்க்கை அவங்க இது நம்ம வந்து பெருமூச்சு விட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுக்கப்புறம் தான் ஒன்று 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 ஒன்றா வரும். எல்லாத்தையும் சமாளிக்க தன்மை தாய் தந்தைக்கு இருக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தைக்கு இருக்கணும், ஆண் குழந்தைக்கு இருக்கணும். ஆணை வளர்க்குறவங்களும் நல்லா கரெக்டாக வளர்த்தணும், பெண் குழந்தையை வளர்க்குறவங்களும் தைரியம் சொல்லி வளர்க்கணும். அதே மாதிரி ஆணுக்கு வந்து பெண் வந்து எவ்வளோ சாஃப்டானதுன்னு சொல்லி சொல்லி நம்ம வளர்க்கணும். இன்னொன்று நம்ம வாழ்க்கை முறை, நம்ம தாய் தந்தையுடைய வாழ்க்கை முறையை பார்த்து ஆண் குழந்தைகள் எப்போவுமே வளருங்க, பெண் குழந்தைங்களும் வளருங்க. நம்ம கரெக்டாக இருந்தாலே நம்ம பிள்ளைங்க கரெக்டாக இருக்குங்க. எதையுமே ஷேர் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சான்ஸை கொடுங்க. இப்போ வந்து பெண் குழந்தைகள் என்ன செய்வாங்க, ஆண்கள்கிட்ட ரொம்ப நெருக்கம், தகப்பன் மாட்ட நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் வந்து சில விஷயத்தை தாயிட்ட தான் ஷேர் பண்ண ஆசைப்படுவாங்க, எல்லாத்தையும் தகப்பன்ட்ட சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆண் குழந்தைகள் வந்து தாயிட்ட தான் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் சில இதுகளை ஷேர் பண்ணும்போது கல்யாண வாழ்க்கைன்னு வந்து கல்யாண வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது தகப்பனோட ஒரு ஆதரவு, தகப்பனோட ஒரு அட்வைஸ் கண்டிப்பாக தேவைப்படும். பெண் குழந்தைகளுக்கு எப்படி தாயோட அட்வைஸ் தேவைப்படும், அந்த மாதிரி தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது அப்படித்தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லாமல் அது என்ன ஏதுன்னு பிரச்சனை தீர்த்து வைங்க. தாய் தந்தை உங்கள்கிட்ட தான் வருவாங்க, கண்டிப்பாக தீர்த்து வைங்க. ஓகேயா? ஒரு சில குடும்பத்தில் வந்து 2 குழந்தைகள் இருக்குது, 3 குழந்தைகள் இருக்குது. அப்படி இருக்கையில் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறவாங்க, அக்காவோடைய அண்ணனோடைய ஷேர் பண்ணிக்கிறவாங்க, இல்லை தம்பியோட ஷேர் பண்ணிக்கிறவாங்க. அப்போ அதே மாதிரி அக்காமார்கள் இருந்தாலும் பெண் குழந்தைகள் ஷேர் பண்ணிக்கிறவாளுங்க. இல்லை பெரியமாமாக்கா சின்ன மாமாக்கா இருந்தால் கூட அவளுக்கு ஷேர் பண்ணிக்கிறவாளுங்க. ஓகேயா? அதுவே ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா பெண் குழந்தைகளை வந்து தாயிட்ட தான் வரும், ஆண் குழந்தைகள் வந்து தகப்பன்ட்ட தான் வராது. என்ன சொல்ல வருதுங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து அதுங்களோட பிரச்சனையை கேளுங்க. அதுதான் நம்ம நல்லது நம்மளுக்கு.
நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம், சரியா? அந்த புதுசாக கல்யாணம் பண்ணி அந்த தாம்பத்திய வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது ஆணுக்கு சரி பெண்ணுக்கு சரி ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பங்கள், ஒரு நடுக்கம், ஒரு தடுமாற்றம் கண்டிப்பாக வரும்.
இப்படி வரும்போது ஆண்மகன் என்ன செய்வார்? தகப்பன்ட்ட தான் உதவி எதிர்பார்ப்பார். இல்லைன்னா மச்சினை யார்கிட்டையாவது உதவி, அவளோட மூத்தவோட்ட உதவி எதிர்பார்ப்பார். அப்போ யார்கிட்ட போய் சொல்கிறாங்களோ நல்ல ஒரு இதாக நீங்கள் வந்து கருத்துக்களை சொல்லணும், நல்ல ஒரு பதிவை இது பண்ணணும், அது மனக்குழப்பத்தை நீக்கி வைக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் யார்கிட்ட வந்து சொல்லுங்கள், அக்காட்ட வந்து சொல்லுங்கள், இல்லைன்னா தாயிட்ட வந்து சொல்லுங்கள். அப்படி இருக்கையில் அந்த தாயோ அந்த அக்காவோ கரெக்டான ஒரு இதை நல்லாவே சொல்லிடணும். நம்ம புள்ளோட சொல்லலைன்னா கூட நம்ம புள்ளோட முகம் வந்து வாடி போயிருக்கா, செல் செல்ஃபாக இருக்கான்னு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பிள்ளைங்க ஒரு நேரத்தில் முகத்தை வச்சு தாய்மார்கள் கண்டுபிடிக்கலாம். நம்ம பெற்று வளர்க்குற நம்மளுக்கு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது முகம் வாட்டமாக இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்டிங்கனாலே கண்டிப்பாக பிள்ளைங்க சொல்லிடுவாங்க. அதோடைய குழப்பத்தை நீக்கி வைக்க வேண்டியது நம்ம கடமை.
நம்ம பெண் குழந்தையும் சரி ஆண் குழந்தையும் சரி எவ்வளோ தான் நம்ம தைரியமாக வளர்த்தாலும் ஒரு சில நேரத்தில் ஒரு சில டயத்தில் ஆண்னாலேயோ இல்லை பெண்ணாலேயோ மனக்குழப்பங்கள் ஆளாகி அதுங்க மன உளைச்சல் ஆளாகி கோலத்தனமான முடிவு எடுக்க முடிவாயிருங்க, சரியா? அதை மாற்றுறது நம்ம தாய் தந்தையுடைய கையில் தான் இருக்குப்பா.
இந்த மாதிரி
கோலத்தனமான முடிவு வந்து பெண்களை சீக்கிரமாகவே எடுத்துடுறாங்க, அது தவிர்க்கப்படணும். இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை, ஒரு விழிப்புணர்வு வீடியோ, அவ்வளோதான். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.